உங்களை பற்றி நிறைய பேர் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். குறை பேசாதவன் எத்தனையோ பேர், குறை பேசாதவன் இருக்கான்னு சொல்லி ஏதாவது ஒரு குறை பேசிகிட்டே தான் இருப்பான். ஒரு தலைவர் கூட ஒரு ப இதில் ஸ்பீச்சில் சொல்லுவார், குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி கண்டிப்பாக உங்களை பற்றி குறை பேசுவான். அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்க மாட்டீங்க. என் வேலை என்ன உண்டோ, என் வழி தனி வழி, நான் வாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்டா, என் வேலையை நான் பார்ப்பேன்டாங்கிற அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். அந்த அளவுக்கு கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்கலாம், பத்தில் குரு சில பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம், வேலை போயிருக்கலாம், கஷ்டப்படலாம். இதுவே வாழ் இதுவே நமக்கு நிரந்தரம்னு நினச்சிடாதீங்க. விழுந்தால் எழ தெரியணும், அதுதான் வாழ்க்கை. கவலைப்படாதீங்க, சக்ஸஸாக வருவீங்க. வேலை பதவி உயர்வு சாத்தியம். இன்றைக்கி இது இல்லைன்னா அடுத்த இதை விட அடுத்த பதவிக்கு வர போகிறீங்க, அதை விட இன்னும் சிறப்பாக இருக்க போகிறீங்க. வாழ்க்கையில் நல்லா வருவீங்க, கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து உங்களுக்கு தொழில் பிஸ்னஸில் நல்ல வரவு வேண்படும். கூட்டு தொழில் சேர்ந்து செய்யாமல் உங்களை வச்சு எவனும் முன்னுக்கு வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூட சேர்ற மாதிரி சேருவான், உங்ககிட்டேருந்து எல்லாம் கற்றுப்பான், உங்களை ஏணியாக பயன்படுத்தி அவன் மேலே ஏறி போயிடுவான், நீங்கள் கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க.